ஹாய் மக்களே, இன்னைக்கு சாட்டர்டே. அதுக்கு முன்னாடி நைட்டே நான் வந்து பாதாம் பிசினி ஊற வச்சேன். அது எப்படி ரெசிபி பண்ணேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாதாம் பிசினி கொஞ்சம் கை அளவு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அது எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் வந்து லெமன் ஜூஸ் தான் இன்றைக்கி போட்டேன். இதில் எல் நிறைய ஜூஸ் கூட போடலாம். நான் இன்றைக்கி லெமன் ஜூஸ் போட்டேன். பாதாம் பிசினி ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு லெமன் ரெண்டு பழம் கட் பண்ணி பிழிஞ்சு விட்டுட்டு, செல்லமுத்து நன்னாரின்னு எங்கள் வீட்டாண்ட இருக்குது, உங்கள் வீட்டில் என்ன விற்குதோ அதை வாங்கி ஊற்றிக்கோங்க. இந்த நன்னாரி ஒன்று ஊற்றிட்டு ஒரு பாட்டில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டு லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா ஆற்று ஆற்று ஆற்றி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த வெயிலுக்கும் அதுக்கும் நல்லது, ஹீட்டு குறைஞ்சிரும். பாதாம் பிசினி நல்லா எடுத்துக்கோங்க, சம்மர் டைமில் நல்லது. இன்றைக்கி இதுதான் ஜூஸ் எங்களுக்கு. லஞ்ச் என்னென்னா இன்றைக்கி ஒயிட் ரைஸ், சின்ன வெங்காயம் போட்ட காரக்குழம்பு, கோஸ் கூட்டு, பீட்ரூட் பொரியல், அப்பளம். இதான் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் நாங்கள் வீடியோ போடுறோம்.